சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேதனைக்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியுமா? எப்பொழுதும் எதை பார்த்தாலும் என்னிடம் வந்து வேதனையாகவே இருக்கிறது. அடுத்தவர்கள் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்லவே முடியவில்லை. என்னுடைய வாழ்க்கை எப்பொழுதுதான் காப்பாற்றப் போகிறீர்கள் என்று கேட்கின்றாய். மற்றவர்கள் கேள்வி கேட்கும் அளவுக்கு வைத்தது யார்? நீ மட்டும்தான். உன்னுடைய வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டங்கள் இருந்தபொழுது வெளியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, உன் குடும்பத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, தூரமாக உறவுகள், தூரமான சொந்தக்காரர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தை பேசப்போனால் உன்னுடைய குடும்பத்தினுடைய நியாயத்தை எடுத்து வைத்து என்ன செய்தாய்? ஆறுதலான வார்த்தையை நீ வெளியில் தேடினாய். ஆனால் இப்பொழுது அதை வைத்துத்தான் நான் உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம், பார்க்கும் இடத்தில் எல்லாம் மற்றவர்கள் உன் குடும்பத்தில் இருப்பார்கள் தெரிந்து விட்டார்களா? உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் இப்பொழுது நன்றாக இருக்கிறார்களா? உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் மிக மிக மாறிவிட்டார்களா என்று எப்பொழுதும் நான் சொல்வது இதுதான். உன் குடும்பத்தில் நிறைய ஆறுதலுக்கான விஷயத்தை நீ தேடினால் கிடைக்காத பொழுது வெளியில் இருப்பவர்களிடம் உன் குடும்பத்தில் இருக்கும் விஷயத்தை எல்லாம் சொல்லி சொல்லி இப்பொழுது பார்ப்பவர்கள் எல்லோருமே என்ன செய்ய ஆரம்பித்து விட்டார்கள்? குடும்பத்தில் எல்லோரும் சரியாக இருக்கின்றார்களா? அம்மா குடும்பத்தில் எல்லோரும் நன்றாக இருக்கிறார்களா என்று விசாரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். எப்பொழுதுதான் உனக்கு அதிகமாகவே கவலை வர ஆரம்பித்து விட்டது. ஒரு ஆறுதலுக்காக கேட்டோமானால் அதையே பிடித்து கொண்டு எங்கு பார்த்தாலும் யார் நிற்கிறார்கள், யார் போகிறார்கள் என்று கூட பார்க்காமல் பார்ப்பவர்கள் எல்லோரும் உன்னுடைய துணை மாறிவிட்டார், அவன் குடும்பத்தில் சூழலை மாறிவிட்டதா என்று இப்படி கேட்கிறார்களே என்று நீயே உனக்கு சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு அவ்வளவு பெரிய கவலையை நீயே உருவாக்கி விட்டாய். ஆனால் சொன்னது சொல்லிவிட்டாய், முடிந்தது முடிந்து விட்டது. யார் மனதிலும் இருப்பதை யாராலும் அழித்து எடுத்து முடியாது. அதனால் இனிமேலாவது நீ திறந்து விட்டாய். அதாவது இப்போது எல்லாம் உன்னை பார்க்கும்போது யாரிடமும் எந்த விஷயத்தையும் நீ சொல்வது கிடையாது. உன்னுடைய வேலை என்னவோ அதை பார்த்து கொண்டு எப்போதும் சந்தோஷமாக இருந்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் இதற்கு மேல் நான் உன்னை எதுவும் சொல்ல போவதும் கிடையாது. ஏனென்றால் நீ எந்த அளவுக்கு தெரிந்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். புரிகிறதா என்னுடைய குழந்தையே? வாழ்க்கையில் நீ எத்தனையோ விஷயங்களை எல்லாவற்றையும் பார்த்து விட்டாய். இப்பொழுது எல்லாம் உனக்குள் நீயே ஆறுதலை சொல்லிக் கொள்வாய். எல்லாம் மாற்றி கொள்ளலாம் என்று நீ இப்பொழுது உனக்குள் ஆறுதல் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய விஷயமாக, பெரிய ஆளாக மாறிவிட்டாய். அல்லது தான் உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். இப்போது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இது மாதிரி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதுவெல்லாம் விட்டுவிட்டு இனிமேலாவது நீ யாராவது கேட்பார்களா வார்த்தை வைத்து உன்னிடம் கேட்காமல் இருக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியது அனைத்தும் நடக்கும். உன்னுடைய ஏக்கங்களை குறைத்து வைக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா இன்பங்களும் நடக்கும். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அனைவரும் இந்த மாதிரியான கேள்விகளை கேட்கிறார்கள். குடும்பம் சரியாகி விட்டதா என்று ஏதோ ஒரு மாதிரியான விஷயங்களை கேட்கின்றார்கள். பழைய விஷயத்தை எல்லாம் ஞாபகம் மட்டும் அளவுக்கு எல்லோரும் என்னை பார்க்கும் போதெல்லாம் ஏதோ பாவப்பட்டவர் போல், எதுவுமே இல்லாதது போல பார்க்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது என் மனமானது கஷ்டப்படுகிறது சாயப்பா என்று நீ சொல்லும்பொழுது எனக்கு புரிகிறது. எனக்கு நிச்சயமாக புரிகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் ஆறுதலுக்காக சில விஷயத்தை தேடினாய். ஆனால் இந்த ஆறுதலான வார்த்தைகளை இப்பொழுது எப்படி ஆகிவிட்டது என்று பார்த்தாயா? உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்தும் அளவுக்கு ஆக்கிவிட்டது. அதனால்தான் நான் சொல்கிறேன். ஆனால் கடைசியில் உங்களுக்கு கிடைப்பது ஆறுதலான வார்த்தைகள் அல்ல, கஷ்டங்கள் தான் திரும்ப கிடைக்கும் என்று நான் அடிக்கடி சொல்வேன். ஆனால் கிடையவே கிடையாது. எல்லா விஷயத்திலும் நான் சொல்வதற்கு அப்படியே மாறாகத்தான் எல்லா விஷயத்தையும் செய்கிறீர்கள். இப்பொழுது நீ பேசும் ஒவ்வொரு விஷயமும் உனக்கு கவலை வரும்பொழுது ஒரு நபரிடம் போய் சொல்கிறாய் என்று வைத்துக்கொள். ஒரு நபரிடம் உனக்கு கவலை இருக்கிறது என்பதற்காக அவரிடம் போய் இந்த மாதிரியான விஷயங்கள் எனது பெற்றது, என் வாழ்க்கையை அந்த மாதிரியான விஷயம் நடந்துவிட்டது என்று சொல்கின்றாய். உன்னை பார்க்கும் இடத்தில் எல்லாவற்றிலும் என்ன தெரியும்? ஆனால் அந்த விஷயம் நடந்து விட்டதம்மா, உன் குடும்பத்தில் எல்லோரும் சரியாக இருக்கின்றார்களா என்று உன்னை ஒரு பாவப்பட்ட குழந்தை போல பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்பொழுதுதான் உனக்கு தெரியும் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டோம், சொல்லக்கூடாத விஷயத்தை எல்லாம் வெளியில் சொல்லிவிட்டோம். இப்போது சண்டை என்றாலும் சரி, உன்னை எங்கு பார்த்தாலும் சரி இப்படியே பார்க்கிறார்கள் என்று நீ இப்பொழுதுதான் யோசிக்கிறாய். எல்லா விஷயத்தையும் நீ பார்த்து விட்டாய். எல்லா விஷயத்தையும் யார் யார் எப்படி என்பதை தெரிந்து கொண்டாய். புரிகிறதா? இந்த சாயப்பாவாகிய நான் என்ன தெரியுமா செய்ய போகிறேன்? என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன். அதாவது உன்னிடம் கேட்டுதானே எல்லோரும் தெரிந்து கொள்கிறார்கள். இந்த விஷயம் நடந்துவிட்டது, அந்த விஷயம் நடந்துவிட்டதா என்று கேட்டுதானே தெரிந்து கொள்கிறார்கள். ஆனால் இனிமேல் கேட்க வேண்டாம். உன் வாழ்க்கை முன்னேறி கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தாலே, உன் முகத்தை பார்த்தாலே தெரிந்து கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயம், நல்ல காரியத்தை நான் செய்து தரப்போகிறேன். பொன்னான என்னுடைய குழந்தைகளுக்கு இனிமேல் அனைத்தையும் பொன்னாகவே நடக்கும். எல்லா காரியங்களும் சர்வ நிச்சயமாக சாதாரணமாக நடக்கும். உன்னுடைய கவலைகள் வேண்டாம். எப்பொழுதும் எந்த ஒரு நிமிஷத்திலும் எந்த ஒரு கவலையும் வேண்டாம். சதா சர்வ காலமும் இந்த உலகத்தில் யாருமே இல்லை உனக்கு என்றாலும் இந்த சாயப்பாவாகிய நான் எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்து உன்னை நிச்சயமாக சத்தியமாக உன்னை உன் வாழ்க்கையை மேலும் மேலும் கொண்டு வந்து உன்னை வாழ வைப்பேன். எனக்கு தெரியும் உன்னை எந்த அளவு வாழ வைக்க வேண்டும், எந்த அளவு உன்னை வாழ்க்கையில் தூக்கி நிறுத்த வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். புரிகிறதா? அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் சந்தோஷமாக இரு. சகல ஐஸ்வர்யங்களோடு இரு. தேடிக்கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் இனி உன்னை தேடி தாராளமாக வரும். நிச்சயமாக நீ துளைத்த அனைத்து விஷயமும் உனக்கு தானாக சந்தோஷமாக கிடைக்கும்.
இனிமேல் பொன்னாகவும் பொருளாகவும் கிடைத்துவிட இந்த சாயப்பாவாகிய அனுகிரகமானது உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கு இன்பத்தை சேர்க்கும். நிறைய கஷ்டங்களை பட்டுவிட்டாய். இனிமேல் லாபத்தை மட்டுமே காண்பாய். காலம் முழுவதும் சுகத்தோடு இருக்க மாட்டாய். யாரெல்லாம் உன்னிடம் வந்து இந்த விஷயம் நடந்து அந்த விஷயம் நடந்ததா என்று உன்னிடம் இது மாதிரியான விஷயத்தை கேட்கவே கூடாது. சில விஷயத்தை எல்லாம் கேட்டார்களோ அவர்கள் எல்லோருக்கும் மத்தியில் சந்தோஷமாக வாழ்வாய். சொல்லப்போனால் கல்யாணம் ஆகவில்லை என்ற கல்யாணமாக கல்யாணம் பார்க்கிறீர்களா, கல்யாணத்தை பற்றி பேசுகிறீர்களா, கல்யாணம் ஆகிவிட்டதா, இன்னும் கல்யாணம் ஆகவில்லை என்று கேட்பது போ அதுபோல எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயம், ஏதாவது ஒரு உறவு இல்லை என்றால் அந்த உறவை உன்னிடம் இல்லையா, யாரிடம் இருக்கிறது, இப்பொழுது உங்களுக்கும் அவர்களுக்கும் நடுவே பேச்சுவார்த்தை இருக்கிறதா, இது போன்ற எல்லா சில பேர் கேட்பார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒதுக்கிவிட்டு அவர்களுடைய எல்லாம் பார்த்தாலே திரும்பிக் கொண்டால் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்காது. மேலும் மேலும் உறவு வைத்து கொள்ளும் பொழுது தான் கஷ்டம் இருக்கும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் யார் எது கேட்டாலும் சிரித்துக்கொள். வார்த்தையை மட்டும் வெளியில் விட்டு விடாதே. நீ எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நிச்சயமாக உன் வாழ்க்கை நான் மாற்றுகிறேன். சதா சர்வ காலமும் நானே உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் நல்ல முறையில் உனக்கு உதவிகரமாகவும் இருப்பேன். நான் இருக்கின்றேன். கவலையை விடுங்கள். இன்பங்களானது உன்னுடைய வாழ்க்கையில் சிறந்து இருக்கட்டும். நன்மைகளானது மலரட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை கேட்கின்றாயோ அது கிடைக்கட்டும். நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய தொழிலிலும் சரி, நீ உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி, உயிரட்டும் இந்த சாயப்பாவாகிய நான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் உயர்த்தி உன்னை வாழ வைப்பேன். சந்தோஷமாக இரு. எல்லா இடத்திலும் நான் உனக்கு துணையாக பாதுகாப்பேன். எப்பொழுதும் என்னாலும் இந்த சாயப்பாவாகிய நான் உனக்கு உறுதுணையாக துணையாக மட்டும்தான் இருப்பேன். எல்லோருடைய வாய் மூடும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.